உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன், உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
சங்கீதம் 62 அதனுடைய 5வது வசனம், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் காத்திருக்கிற காரியம் ஆசீர்வாதத்துல முடியும்படி தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். அது அவமானத்திலே அல்ல, அது வெட்கத்திலே அல்ல, அது அற்புதமாய் ஆச்சரியமாய் முடியும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்களோ, எதை நோக்கி காத்திருந்து ஜெபிக்கிறீர்களோ, எந்த காரியத்திற்காக ஆண்டவரிடத்திலே அநேக நாட்கள் வாஞ்சையோடு தாகத்தோடு கூட வசனத்தை பிடித்து கொண்டு நீங்கள் காத்திருந்த அந்த காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். உங்களுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீணாய் போவதே இல்லை. நீங்கள் காத்திருந்த இடம் தேவ சமூகமாய் இருக்குமே ஆனால் நிச்சயமாய் தேவன் அதற்கு ஒரு பிரதிபலனை உங்களுக்கு தருவார். அவர் கைவிடவே மாட்டார். மனுஷன் கைவிட்டாலும் இயேசு உங்களை கைவிடாத தகப்பன். உடைய கடன் பிரச்சனையை நினைத்து நீங்கள் அழுது ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை தருவார், நான் காத்திருக்கிற இந்த காரியத்துல தேவன் எனக்கு ஒரு அற்புதம் செய்வார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட நீங்கள் ஆண்டவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாய் ஆண்டவர் நீங்கள் காத்திருக்கிற காரியத்திலே கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கட்டளையிட போகிறார். உங்களுடைய குறைவுகளை கர்த்தர் மாற்றப் போகிறார். திருமண காரியத்திற்காக நீங்கள் காத்திருக்கலாம், அல்லது ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக அநேக வருடங்கள் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட நீங்கள் நம்புகிறது கர்த்தரால் கடந்து வரப்போகிறது. உங்களுடைய ஆத்துமா தேவனுடைய பாதத்திலே காத்திருந்த நாட்களுக்கு தக்க பலனை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். உங்களுடைய கண்ணீர் வீணாய் போகாதபடி, உங்களுடைய ஜபங்கள் வீணாய் போகாதபடி, நீங்கள் தேவ சமூகத்திலே காத்திருந்த அந்த நேரங்கள் வீணாய் போகாதபடி ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்தை நிச்சயம் தருவார். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். எந்தெந்த காரியத்திலே நீங்கள் காத்திருக்கிறீர்களோ அதை இன்றைக்கு ஆண்டவர் ஒரு முடிவுக்கு ஆண்டவர் கொண்டு வரப்போகிறார். அது ஆசீர்வாதமாய் முடியும்படி ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். ஆண்டவர் உங்களை நினைவு கூர்ந்து உங்க காரியத்துல உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட போகிறார். நம்பிக்கையோடு கூட இருங்க, விசுவாசத்தோடு கூட இருங்க. நீங்கள் நம்புகிறது நிச்சயமாய் வரும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நான் நம்புகிறது அவராலே வரும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை பிடித்துக்கொண்டு ஆண்டவர் மேலே நம்பிக்கையோடு கூட காத்திருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். காத்திருந்து காத்திருந்து நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளுடைய காத்திருப்பு ஆசீர்வாதத்துல முடிய போவதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய காத்திருந்த காரியத்துல நீங்கள் அற்புதம் செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.